மகள் நேர்மையுட காவல் செய்வான் வீராவாகிங்க.
நெல்லிமலை கோட்டையிலே கோட்டையிலே அங்கை நேர்மையுடன் காவல் செய்ய வீராபகு.
அந்த பொன்னி வாழ நாட்டினிலே நாட்டினிலே மகள் பொறுமையுட காவல் செய்வான் வீராவாகிங்க.
அங்கே பொன்னிவளர் கோட்டையிலே கோட்டையிலே அங்கை பெருமையுடன் காவல் செய்ய வீராபகு.
அந்த கார வரைச்சி வெட்டு வரைச்சி வெட்டு நான் தான் கண்மணிய வீரவாகு சாம்புகனோ. ஐயா, ஆநாடு கோநாடு அழகு பொன்னி வளநாடு நெல்லி வளநாடு நீர் சேர்ந்த நாட்டில் பொன்னர் சங்கர் அருக்காணி நல்லதங்காளுக்கு அடிமை வேலை செய்யக்கூடிய வீரவாகு சாம்புகன் ஐயா.
ஆ. ஏய் ஏய் ஏய், இந்த மாட்டு மேல ஏறி அடிக்கிறது நீதானே? மாட்டு மேல அடிக்கிறது நீதானே?
ஏய், மாட்டு மேலையா?
அட இல்லைங்க, மாட்டு மேல இந்த டும்மு டும்மு.
தம்பட்டம்.
ஏய், ஆ அடிக்க நீதானே? என்னைய கண்டா நடுங்கிறாளே.
ஏய்,
ஏய் ஏய், நடுங்கு நடுங்கு
என்ன வீங்க? எப்ப நடிங்க காட்டு நீயே.
நடுங்கு, எங்க எங்க நடுங்கு, கிடு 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 நடுங்கு
அட நீ நடிங்க காட்டு. எங்க ஆடுது கீழே?
ஐயா, நீங்க யாரு?
நடுங்குயா.
ஐயா, நீ யாருன்னே சொல்லலையே. நடுங்குனா
நாங்க மேலாட்டு காலிபடைகள்.
எதுக்கு வந்தீங்க?
இங்க ஊருக்கு வந்தேன்.
ஏய், நடுங்கி காட்டுற நீயே.
எதுக்கு வந்தீங்க?
நான் நடுங்கணுமா?
கீழே குனி. ஆமா,
இங்க நடுங்க, இப்படி நடுங்க, இந்த இப்படி பச்சு அடிப்பே இல்ல. ஆனா மாட்டு மேல ஏறிக்கிட்டியா?
ஆமா,
இப்படி அடிக்கும் நடிப்பு இல்லை.
என்ன கீழே ஆடுது? அது நடுவ.
அது அப்படித்தான்.
எதுக்கு வந்தீங்க?
நாங்க நெல்லி விளையாட்டு கோட்டையை கைப்பற்றணும்.
சரி, கைப்பாத்தணுமா? எதற்காக?
நாங்க எதை எடுத்தாலும் கீழேயே போறோம், கீழேயே போறோம்.
கீழேவா? எப்படி மேல வருவீங்க?
அவங்க எல்லாம் மேலேயே போறாங்க.
சரி சரி
அதனால அவங்கள தந்திர சூழ்ச்சியமா போய் அவங்களை எல்லாம் பொன்னர் சங்கர கூடிய கெடுக்கணும்.
சரி, எடுக்கணும்.
அந்த வளநாட்டு கோட்டையை கைப்பற்றி தங்கால சிறை எடுக்கணும், கல்யாணம் பண்ணணும், 16 பெத்து 18ஓட வாழணும்.
சரி சரி, எடுத்து பண்ணி பெத்து 18ஓட வாழணுமா?
ஆமா.
சரி, தங்கால சிறை எடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, போக வேண்டியதானே?
ஆ ஆ
அப்புறம் இங்க வையமலை சந்தையில இருக்கீங்க,
இதுக்கு கிளைக்க போ வழி தெரியாம.
வழி தெரியலையா?
ஆமா, உன்னை பார்த்தா பாவமா இருக்குது.
சரி, ஆமா சாமி, சாப்பிட்டு ஒரு வாரம்
என்ன தடுப்பு தடுப்பு
இது என்ன மேலெல்லாம் இப்படி
ஆச்சு.
தடுப்பு தடுப்பா
ஐயா ஐயா, அதாவது எங்களுடைய சின்ன ஆண்டவர் குதிரைக்கு கொள்ளு வைக்கவில்லை என்று அடியோ அடியோ என்று அடித்து விட்டார்.
ஆ சரி, அடியோ அடியோன்னு பிடிச்சிட்டாங்க.
சாட்டையிலேயே
ஆமா சாமி, ஆமா.
அடியோ அடியோன்னு. சரி சரி, பாவம்.
அடித்த காரணத்தினால் 60 அடி லாகு பாய்ந்து வையமலை சந்தைக்கு வந்து விட்டேன் ஐயா.
ஆ ஒன்றும் கவலைப்படாத.
சரி,
நாங்கள் ஏகப்பட்டு இருக்கிறோம். இங்கே பாரு, எங்கள் கூட்டத்தை பாரு. இங்கே பாரு, எங்கள் கூட்டம்லாம்.
இவங்க தானா?
அப்படி காட்டு.
ஆமா, எங்கள் கூட்டம்லாம் இங்கே பாரு, இங்கே பாரு.
சரி,
அப்பா, எங்கள் படைய இதெல்லாம் என் படைய.
படியா?
ஆமா, எங்க படைய அந்த படம் இல்லைங்க, நீ வேற. அதனால எங்க கூட்டத்தில் கூட கொண்டு சேர்த்துக்கிறோம்.
சரி சரி, வந்துடுறேன்.
எங்க கூட்டத்துக்கு வந்துடுறீங்களா? நீங்க வந்தாத்தான் வளநாட்டு வழி தெரியணும்.
சரி
இவ்வாறு இடுப்புக்கு சோறும் வயிற்றுக்கு வேட்டியும்.
சரி, வயிற்றுக்கு வேட்டி இடுப்புக்கு சோறு. எங்க குதிரை மேய்க்கணும், கல் மேய்க்கணும், கொள்ளு மேய்க்கணும், புல்லு மேய்க்கணும்.
சரி
இப்படியே குதிரையில் ஏறிக்கிட்டு போகணும்னு வச்சுக்க, எப்படியாவது பிடித்து பண்ணணும்.
சரி, எப்படியாவது
எப்படியாவது உனக்கு ஆப்பெல்லாம் போடுவோம், ஆப்பை கூழெல்லாம்.
ஆகட்டும் ஐயா. இருந்தாலும் உங்களுடைய நாட்டிலிருந்து வருகின்ற நேரத்தில் உங்களுடைய குலதெய்வமான அந்த குங்கும காளியை வணங்கிவிட்டு வந்தீர்களா இல்லையா?
சரி, அந்த பூக்காளி,
ஏ
குங்குமக்காளி, குங்குமக்காளி பூக்காளி என்ன வணங்கலையே.
குங்குமக்காளி என்னைக்கு
வணங்கவில்லையா?
ஆமா,
அப்படி என்றால் உங்களுடைய ஆயத்தெல்லாம் ஒரு பக்கமாக வைத்துவிட்டு வடமுகமாக வணங்குங்கள். அதன் பிறகு அழைத்து செல்கின்றேன்.
உட்காந்து கும்பிடணுங்கிற. உட்காந்து என்ன
வடமுகம் பாய், வடக்கு முகம்.
இங்கிட்டு தானே வடக்கே. இன்னைக்கு சரியா இருக்குது, இன்னைக்கு வடக்கு சரியா இருக்கு. கண்ணை திறந்துக்கிட்டா கண்ணை மூடிக்கிட்டான்.
கண்ணை மூடிட்டு தான்
சாமி கும்பிடுறது எப்படி கும்பிடுவ?
சாமி கும்பிடுறது எப்படி நீ கும்பிடுவ?
கண்ணை மூடிக்கிட்டேன்.
கண்ணை மூடிட்டு தானே கும்பிடு.
சாமியை பார்க்காம அப்புறம் கண்ணை மூடுவியா?
எந்த இங்க சாமி இருக்குதா? அந்த இங்கே
இப்பொழுது கொஞ்சம் 22 கோனாடு 37 நாட்டார்களிடத்திலிருந்து தந்தரை சுற்றமாகி அவளுடைய ஆயத்தல ஒரு பக்கமாக வைத்து வணங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டேன். இப்பொழுது புத்தம தங்க ஒரு சில பாசை அருக்காணி நல்லதங்களை நினைத்து பிடிச்சபடி மண் எடுத்தப்படுகின்றேன். 3.75 நாள்களுக்கு பேச்சு மூச்சு இருக்கக்கூடாது ஆண்டவா. காதி கண்கள் முக்கையெல்லாம் கத்தியால் வீட்டி போகல் கச்ச போரு மீதினிலே ரொம்பவும் போட்டா.
அங்கே காது கண்ணு மூக்கையெல்லாம் கத்தியால் மீட்டி போக கச்சபுர மீதி நீலை ரொம்பவும் போட்டேன்.
நான் தான் காதி கண்கள் மூக்கையெல்லாம் கத்தியால் வீட்டி போகல் கச்ச போற மீதினிலே ரொம்பவும் போட்டா.
நான் தான் காது கண்ணு மூக்கையெல்லாம் கத்தியால் மீட்டி போக கச்சபுர மீதி நீலை ரொம்பவும் போட்டேன்.
ஓய் ஏய் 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 ரங்கசாமி, ஏய் ரங்கசாமி அண்ணே, யார் வந்தது? சரி வரட்டும், என்ன அதுக்கு? வீரபாகு. ஓகே, என்ன சொன்ன? ஏய் படுக்க சொன்னு சொல்லு.
ஊம்புனியா?
நீ தூங்குனியா?
சரி தூங்குனேன். நாக்கு, மூக்கு, காது. சரி அப்படியே மேலே எந்திரியா பார்க்கலாம் கொஞ்சம். நம்ம இனத்திலேயே சேர்த்துக்க மாட்டாங்க.
அதனால இந்த செங்குளத்து
இப்போ என்ன பண்ணலாம்? செங்குளத்து மண்ணு
யாருக்கு போச்சு அப்ப என்ன ஆகும்? அது அது சரிக்காது.
அதை ஆச்சிட்டு அப்புறம் பாரு எப்படி இருக்குதுன்னு.
செங்குளத்து மண் எடுத்து யாக்கு புக்கு செஞ்சுட்டு போனா தான் நம்ம புண்டாடி ஷூ ஊத்துவோம்.
சோறு ஊத்துவா, இனத்துலையும் சேர்க்க முடியும்.
ஆமா, இல்லைன்னா நம்ம ஒழுக்கி ஒழுக்கி வச்சோம்.
இல்லாட்டி சேர்க்கவே மாட்டாங்க.
ஒழுக்கி
சரி ஒட்ட வை முத.
ஒழுக்கினா அம்மா சாமி, தாயே, அக்காளி, தாயே, பூக்காளி, குங்குமாளி,
சாமி, தாயே, குங்குமகாளி, நல்ல ஒட்ட வை. நாக்கு போடுவேன்.
அது இப்ப வழி இல்லை.
அதானே.
கால் போச்சு கை போச்சு டப்பா டப்பா, இது என்ன செய்ய போறோம் டப்பா டப்பா.
கையை பச காலம் பச டப்பா டப்பா, அகனா பேசக்கிட்டு டப்பா டப்பா.
வேற வாச பேச டப்பா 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 அப்ப அப்ப
பின்னாடியே ஓடு.
பாலு முன்ன சங்கருக்கு பாலு முறைக்க நான் அகுடனே வந்து நின்றேன்.
அந்த வல்லு போட்ட சங்கருக்கு கொள்ளு முறுக்கி அந்த வகுடனே ஓடி வர வீரவாகனோ சாமி சின்னடவா ஆண்டவா கொங்கு 22 கோடான் 32 நாட்டார்களும் பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து விட்டு அந்த வையமலை சந்தையில் கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்கள் ஆண்டவா. உண்மைதான் சாமி. ஆகட்டும்.
கண்கள் சேவக்குதட போகும், எனக்கு கடுங்கோபம் ஆகுதட போகும்.
காளிபடை என்று சொன்னால் போக எனக்கு கண்கள் சேவக்குதாடா இப்போ.
ஏய் காளிப்படை என்று சொன்னால் போகும், எனக்கு கண்கள் சிவக்குதடா இப்போ.
அப்ப மீச துடிக்குதாட போக மிக்கோபமாக தடை இப்போ.
ஏ மீச துடைக்குதட போகும், எனக்கு மின்கோபம் ஆகுதட போகும். ஏ ஏ ஏ
அப்ப படைய படையும் என்றால் போக உள்ளம் பதாறு தடை இப்போ.
ஏ படைய படைய என்றால் போகும், எனக்கு பதறதட நெஞ்சமில்லை இப்போ. ஏ ஏ
வீரமகே, மேநாட்டு காலிபடை பட்டொரு கோட்டைக்கு படையெடுத்து வரும் பொழுது பயந்து வந்தாயா?
ஆண்டவா, பயந்து ஓடி வரவில்லை.
என்ன சொல்ற?
அவர்களுடைய காது கண்கள் முக்கள் அறுத்து என்னுடைய கச்சப்புறம் இதில் போட்டு வந்து விட்டேன். தங்களுக்கு படையை ஒதுக்கி வைத்து விட்டு வந்தேன் ஆண்டவா.
அப்படி என்றால் மேநாட்டு வேடுவர்கள் மற்றொரு கோட்டைக்கு படையெடுத்து வந்து வையமலை தொங்கல் கூட்ட கூட்டமாக இருக்கிறாரா?
சரி, உண்மைதான் ஆண்டவா.
புறப்படு போகலாம்.
புறப்படுகள் செல்வோம்.
வேடுவர்கள் தமது மிகண்டுதான் எழுந்து சங்கார் மாடு போல் வந்த வேடுவனை மடித்திட வேண்டும் என்றார்.
மடித்திட வேணும் என்ற
கேடியும் ஆளுருகை கட்சித்து வெளியே வந்து ஆடையும் உணர்ந்து சங்கார் இப்ப அசோமில் ஏறினான.
மலர்ந்த செந்தாமரை போன்ற முகம் அத்தா,
ஏ செந்தமலை போன்ற முகம் மாத்தான்,
அந்த செந்தாமரை போன்ற முகம் அத்தா,
செந்தமரை போல முகம் மாத்தான்,
இந்த வாட்டமாக இருப்பதென்ன மைத்தூனா,
போடுற வாட்டமாக இருப்பதென்ன மைத்துன
அந்த வெள்ளி மலை போன்ற முகம் அத்தா, அந்த வாட்டமாக இருப்பதென்ன மைத்துனா.
வாட்டமாக இருப்பதென்ன மைத்துன.
மைத்துனா, மலர்ந்த செந்தாமரை போல் இருக்கும் முந்தன் முகமானது ஆங்கார கோபத்துடன் கேடையும் பாலெடுத்து எங்க புறப்பட்டீர்கள் மைத்துனா?
மேலாட்டு காலிபடை மற்றொரு கோட்டைக்கு படையெடுத்து வந்த காரணத்தினால் பஞ்சமலை தொகை கூட்ட கூட்டமாக இருக்கிறாராம். அதற்காக எனக்கு பகுதி படையும் தாங்களுக்கு பகுதி படை பிரித்து வைத்திருக்கிறார். ஆகையினால் மேநாட்டு வேடுகளை வெள்ளரிக்க துண்டு போல் வெட்டி கருவறுத்து வருகிறேன். தடுக்க வேண்டாம். அந்த தலையூர் கழிவடையத்தான் நான் பட்டகுட்டி வந்தாரே இப்போ
காலி பண்ண சொன்னார் எங்க பதறதட நெஞ்சமில்ல இப்போ.
வேடுபடை என்று சொன்னால்
அந்த காலிபடை வந்தவற்றை கத்தான் இந்த கடுகோப கொல்லலமா மைத்துனா.
அட காலிபட என்று சொன்னால் அத்தம் கடுங்கோப கொள்ளலாமோ இப்போ?
நீதான் காலிபட வந்ததென்று கத்தான் நீதான் கடுங்கம கொல்லலாமோ மைத்துனா? மைத்ரா, மேலாட்டு காலிபடைகள் பட்டூர் கோட்டை மேல் படையெடுத்து வந்த காரணத்தினால் படைமுகம் போகின்றேன் என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான்.
வேண்டாம் மைத்ரா, பட்டூர் கோட்டையை விட்டு ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் இருக்க வேண்டும் மைத்ரா.
அந்த வேண்டுமென்ற சரி பண்ணு
வேடுபட சரி பண்ணி அத்தான்.
வேலை வந்து நேர்ந்துடுவேன் இப்போ.
வேலை வந்து நேர்ந்து விடும் இப்போ.
அந்த வேடுபட வந்ததென்று அத்தா,
வேடுபட சரி பண்ணி அத்தான்.
அந்த வேடுபட வந்ததென்று அத்தா,
வேடுபட வந்தாலுமே அத்தான்.
இத வீடு விட்டு போகலாமா நாடே?
ஒரு வீடு விட்டு போகலாமோ இப்போ?
இப்ப வீடு விட்டு போகலாமா மைத்துனா? மைத்ரா, வேடுபடைகள் பட்டூர் கோட்டை மேல் படையெடுத்து வந்தார் என்று படைமுகம் செல்வதா?
அத்தான் உண்மைதான்.
வேண்டாம் மைத்ரா, வேண்டாம்.
அப்பா வீடு விட்டு போக விட்டால் அத்தா
அங்கே வீடு விட்டு போக விட்டாள் அத்தை.
வேலைகளை நேர்த்திடுவேன் இப்போ.
அந்த வேலை வந்து நேர்ந்து விடும் இப்போ.
வேலைகளை நேர்த்திடுவேன்.
அந்த வேலை வந்து நேர்ந்து விடும் இப்போ.
மைத்ரா, அந்த பத்தினிய தங்கையர விட்டு,
ஒரு பத்தினிய தங்கையரை விட்டு,
நமது பத்தினிய தங்கையர விட்டு,
இந்த பத்தினிய தங்கையரை விட்டு
இத படைமுகம் போகலாமோ மைத்துனா?
நாம படைமுக போகலாமோ மைத்துனா?
மைத்ரா, பத்தினி தங்கத்தை பட்டூர் கோட்டையில் விட்டுவிட்டு படைமுகம் செல்வதா? வேண்டாம் மைத்ரா, வேண்டாம்.
அப்ப பத்தினிய பார்த்து கொண்டு இருந்தா
அத்தா பத்தினிய பார்த்து கொண்டு இருந்தேன்.
இப்ப படை வந்து நேர்த்திடுவேன் அத்தா.
ஒரு பள்ளி வந்து நேர்ந்து விடும் இப்போ.
அந்த உத்தமைய தங்கையர விட்டு,
உத்தமிய தங்கையரை விட்டு,
நமது உத்தமைய தங்கையர விட்டு,
நம்ம உத்தமிய தங்கையரை விட்டு
அந்த உத்தகல புகலமா மைத்துனா? மைத்ரா, உத்தமை தங்கையரை விட்டு விட்டு உத்தகலம் செல்வதா?
அத்தா
வேண்டாம் மைத்ரா, வேண்டாம்.
அப்ப உத்தமைய பார்த்து கொண்டு இருந்தா
ஏ உத்தமிய பார்த்து கொண்டு இருந்தான்.
இப்ப படை வந்து நேர்ந்துடுவேன் இப்போ.
ஒரு பள்ளி வந்து நேர்ந்து விடும் இப்போ.
அந்த எல்லளவு நனையம் அல்லத்தா,
மல்லத்தை
நீதான் என்ன புத்தி கொண்டீரோ மைத்துனா?
ஒரு என்ன புத்தை கொண்டாயோ மைத்துன?
மைத்ரா, எத்தனை புத்திகள் எடுத்திருந்த போதிலும் மேநாட்டு காலிபடைகளை வெட்டி கருவறுப்பர் என்று தெரிவிக்கின்றாய்.
உண்மைதான்.
மேநாட்டு படை மீது சண்டைக்கு செல்வதாக இருந்தால் நாம் இருவரும் 10ஆம் தலை பகடையாடும் மண்டபம் செல்ல வேண்டும். பகட விளையாட வேண்டும். வெற்றியும் தோல்வியும் காண வேண்டும். வெற்றி பெற்றவர்கள் மேநாட்டு காளிபட மீது சண்டைக்கு செல்ல வேண்டும். தோல்வி அடைந்தவர்கள் ஆணைகட்டும் சங்கிலியால் கட்டுப்பட வேண்டும். தாங்கள் என்ன தெரிவிக்கின்றீர்கள் மைத்துனா?
மேநாட்டு காலிபடையோட உத்தத்துக்கு செல்வதாக இருந்தால் இருவரும் பகடை விளையாடி யார் கை வெற்றி யார் கை தோல் வெற்றி, ஜெயித்தவர்கள் மேநாடு செல்ல வேண்டும், தோத்தவர்கள் ஆனை கட்டும் இருப்பு துணால் கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய்.
உண்மைதான்.
அப்படி என்றால் இருவரும் பகடை விளையாடி கொண்டிருக்கும் பொழுது யார் கை வெற்றி யார் கை தோல்வி வெற்றி பார்த்து சொல்வதற்கு யாரை சாட்சியாக வைக்க வேண்டும்?
மைத்ரா, இருவரும் விளையாடும் பகடையாட்டத்தில் வெற்றியும் தோல்வியும் காண வேண்டும் என்றால் நமது உத்தமபத்தினி ஒரு சொல் வாசகம் தங்க திருமேனி அருக்காணி நல்லதங்கையை சாட்சியாக வைத்து இருவரும் பகட விளையாடுவோம் மைத்துனா.
மைத்துனா, என்னுடைய உத்தம பத்தினி ஒரு சொல் வாசகம் அருக்காணி நல்லதங்க நாட்டு களஞ்சியம் என்னுடைய தங்கையை சாட்சியாக வைத்து பகடை விளையாட வேண்டுமா?
உண்மைதான்.
அப்படி என்றால் என்னுடைய தோழிமார்களோட பந்து விளையாடி கொண்டிருப்பாள். 10ஆம் தலைவாசல் அதிக சீக்கிரமாகவே பகடையாடு மண்டபத்துக்கு அழைத்து வாருங்கள். அங்கை ஆரங்கை
ஆகட்டும் மைத்ரா. ஆகட்டும்.
மகாராஜா மகாராஜா.
ஆதிபராசக்தி அருள்தர மீனாட்சி. ஆதிபராசக்தி அருள்தர மீனாட்சி.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி அதரு தேனிதான் அருள் புரிவாய் அம்மணி அருள் ஞான கலகனிதான் கலகனிதான் கலகனிதான்.
ஆதிபராசக்தி அருள்தர மீனாட்சி. ஆதிபராசக்தி அருள்தர மீனாட்சி. அருள் ஞான கலையநீதா கலையநீதா கலையநீதா.
அருஞான கலகினிதான் அருள் ஞான கலகினிதான்
அருள்ஞான கலையணிதா, அருள்ஞான கலையணிதா,
அருள் ஞான கலகினிதான் இனகம்பாலோ தமிழகில் உயிரான செல்வமே, அகம்பாலோ தமிழகில் உயிரான செல்வமே, அருள் ஞான கலகினிதான் கலகினிதான் கலகினிதான்.
அருள்ஞான கலையணிதா, அருள்வாழ தமிழே என் உயிரான செல்வமே, நீ அருள் ஞான கலையணிதா, கலையணிதா, கலையணிதா.
அறுமுகம் தாயே அவனிகெல்லாம் நீயே அபயமெந்தவருக்கு அரைவனைக்கும் தாயே.
ஆறுமுகம் தாயே அவனையெல்லாம் நீயே, அவை என்று வருவோர்க்கு அருள் தருவானியே.
ஆறுமுகம் தாயே அவனிகெல்லாம் நீயே அபயமெந்தவருக்கு அரைவனைக்கும் தாயே. நாதகீதத்தில் நடமிடும் தேவி நீ.
தாளம் பெற்ற பகவை தேவினியா அம்மா.
நாதகீதத்தில் நடமிடும் தேவி நீ, நாதகீதத்தில் நடமிடும் தேவி நீ, நலமோடு இசை பாடும் உலகாளும் அம்சம் தோணி, நலமோடு இசை பாடும் உலகாளும் அம்சம் தோணி, அருள் ஞான கலகினிதான் கலைபடனை அருள் ஞான கலகினிதான் உனது மனத்தின் நிலைக்கு கலை வளரை அருள் ஞான கலகினிதான் தித்திக்கும் உனதுகள் மெச்சிக்கும் தித்திக்கும் தித்திக்கும் உனதுகள் மேட்சிக்கும் மேட்சிக்கும் கலை வளரை அருள் ஞான கலகினிதான். காவியும் புகழும் நாயகியே கருணை செய்வாயே தாரகியே.
நாயகியே கருணை செய்வாய் நாயகியே.
காவியும் புகழும் நாயகியே கருணை செய்வாய் தாரகியே.
காவியம் புவி நாயகியே கருணை செய்வாய் நாயகியே.
அருள் ஞான கலகினிட இனகம்பாலோ தமிழகில் உயிரான செல்வமேனி அருள் ஞான கலகினிட. அருள் ஞான கலகினிட. திக்கட்டும் திகழும் திண்ணுகமாம் சீரசல நாட்டில் கல் தோண்டிய முள் தோண்டிய முத்தமிழாம் வீரத்தாய் நாடாகும். இப்படி வீரமது நாட்டில் பிறந்து வளர்ந்த சான்றோர்களை தாய்மார்களே, சர்க்கரை பந்தலில் தேன் மாறி ஒளிந்திருப்பது மிக மிக நன்று. எங்கனை மமதி கொடுத்தால் காலை கதிநதிக்கு வரை கலை விருந்தளிக்கும் வந்துள்ளோம். நாங்கள் நடத்தும் இந்த பொன்னர் சங்கரது பொன்க அவயத்தில் சொல் குற்றம் தாள குற்றம் மேல குற்றம் குற்றாதுகள் இருந்திட்ட போதிலும் நாங்கள் வந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சொந்த பிள்ளைகள் பாவித்து எங்கட வசன ஜாதகங்களை கண்டுகளித்து நல்லாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த நெல்லி மாட்டை ஆளக்கூடிய தாயார் தாமரவன ஆட்சிக்கும் தகப்பனார் குன்னுடையானுக்கு மகளாக பிறந்த தங்கை மடி சாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம். உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியை பத்தினியே உன் பாதம் சரணமம்மா என் தாயே மாரியம்மா. உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே உன் பாதம் சரணமம்மா என் தாயே மாரியம்மா. உன் பாதம் சரணமம்மா என் தாயே மாரியம்மா. தாயே மாரியம்மா துணனி கண்பாரமா அம்மா தாயே மாரியம்மா துணனி கண்பாரம்மா.
உலகமெல்லாம் ஆள்பவரே உத்தமிய பத்தினியே உன் பாத கரகமம்மா என் தாயே மாரியம்மா. தாயே ஏ தாயே மாரியம்மா அம்மணியே கண் பாரம்மா. தாயே காளியம்மா அம்மணியே கண் பாரம்மா.
காதோள கரிகமணி கழுத்தினிலே முத்துமணி. காதோள கரிகமணி கழுத்தினிலே முத்துமணி முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்கிதமா. முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்கிதமா. தாயே முத்தாளமா துணனி கண்பாரமா அம்மா தாயே முத்தாளமா துணனி கண்பாரமா.
காதோள மணி கழுத்தில முத்துமணி, முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்குதம்மா தாயே மாரியம்மா, ஏ நீயே கண் பாரம்மா, தாயே மாரியம்மா, நீயே கண் பாரம்மா.
அங்கமெல்லாம் தங்க நிறம் ஆடி வரும் ஒரு பாதம், அங்கமெல்லாம் தங்க நிறம் ஆடி வரும் ஒரு பாதம். அருள் புரிய வேண்டும் அம்மா, எங்கள் குறை தீர்த்திடவே. அருள் புரிய வேண்டும் அம்மா, எங்கள் குறை தீர்த்திடவே. தாயே மகமாயி துணை நீ கண்பாரமா, அம்மா தாயே மகமாயி துணை நீ கண்பாரம்மா.
முகமெல்லாம் முத்து நேரம், மேனியெல்லாம் தங்க நேரம், முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்குதம்மா தாயே மாரியம்மா, அங்கனியே கண் பாரம்மா, தாயே காளியம்மா, மணியே கண் பாரம்மா.
காளியம்மா நீலியம்மா கண்ணபுர மாரியம்மா, நீ காளியம்மா நீலியம்மா கண்ணபுர மாரியம்மா, கண் பார்க்க வேண்டும் அம்மா, எங்கள் குறை தீர்த்திடவே. கண் பார்க்க வேண்டும் அம்மா, எங்கள் குறை தீர்த்திடவே. தாயே காளியம்மா துணை நீ கண் பாரமா, அம்மா தாயே காளியம்மா துணை நீ கண் பாரமா.
காளியம்மா நீலியம்மா கண்ணனூர் மாரியம்மா, கண் பார்க்க வேண்டும் அம்மா, என் தாயே மாரியம்மா, தாயே மாரியம்மா, அம்மா நீயே கண் பாரம்மா, தாயே மாரியம்மா, அம்மா நீயே கண் பாரம்மா.
வேப்பிலையே கரகம் வைத்து விளையாடி வருபவளா, வேப்பிலையே கரகம் வைத்து விளையாடி வருபவளா, வினைகளையே தீர்த்திடவே நீ அருளே வேண்டும் அம்மா. வினைகளையே தீர்த்திடவே நீ அருளே வேண்டும் அம்மா. தாயே மாரியம்மா அதோட நீ கண்பாரமா, அம்மா தாயே மாரியம்மா அதோட நீ கண்பாரமா.
கையிலெடுத்து விளையாடி வருபவளாம் வினைகளையோ தீர்த்திடுவான் எங்க முத்து மாரியம்மா, தாயே மாரியம்மா, அம்மனியே கண் பாரம்மா, தாயே மாரியம்மா, அம்மனியே கண் பாரம்மா.
உலகமெல்லாம்.